முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியில் தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சாடல். ஜனவரி மாதத்தில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் எங்கே என அன்புமணி கேள்வி. திட்டமிட்டு திமுக அரசு ஏமாற்றுவதாக குற்றச்சாட்டு. போராட்டத்தை கைவிட்டுவிட்டு ஆசிரியர்கள் பணிக்கு திரும்ப வேண்டுமென பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வேண்டுகோள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை விரைந்து எட்டும் வகையில் நிதிநிலை அறிக்கை அமையும் என நடுவண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தகவல். புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளாள விடுதியில் விளைநிலத்தில் சூரிய ஒளி மின்தகடு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நெகிழி ஒழிப்பை வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் மாணவர்கள் பங்கேற்பு. வரையாடுகளின் இனப்பெருக்கத்திற்காக மூணாறு ராவிக்குளம் தேசிய உயிரியல் பூங்கா நாளை முதல் 3 மாதங்கள் மூடப்படுவதாக அறிவிப்பு. திருவள்ளூரில் நடைபெற்ற ஆயுதப்படை அணிவகுப்பில் பங்கேற்ற சத்யராஜ் என்ற காவலர் மயங்கி விழுந்து பரிதாபமாக உயிரிழப்பு. 20 ஓவர் உலகக்கோப்பைக்கான ஆஸ்திரேலிய அணியிலிருந்து காயம் காரணமாக முன்னணி வீரர் பேட் கமின்ஸ் விலகல். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை முதல் 6ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.